ஜெய் சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். எல்லாருக்குமே பாபாவினுடைய ஸ்ரீ சாயிநாத ஸ்தவன மஞ்சரி ரொம்ப நல்லா தெரியும். ஆனா அந்த சாயிநாத ஸ்தவன மஞ்சரியில சில சில வார்த்தைகளுக்கு அர்த்தம் புரியாமலேயே பல பேர் வந்து நம்ம பாராயணத்துக்கு மேல பாராயணம் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சில வார்த்தைகளுக்கு நம்ம அர்த்தத்தை வந்து நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தமா இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி அது உள்ள போனோம்னா நல்ல நல்ல தத்துவ ரீதியான விஷயங்கள் எல்லாமே பாபாவுடைய கிருபையினால தாஸ்குண மகராஜ் கொடுத்திருக்கார். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா தாஸ்குண மகராஜ் சொல்ல சொல்ல தாமோதரன் என்ற சீடன் அதை எழுதியிருக்கார். அது ரொம்ப முக்கியமான விஷயம் ஸ்தவன மஞ்சரியில. அதுல சாயிநாத ஸ்தவன மஞ்சரியில சரியா 10வது ஸ்லோகத்தை நீங்க கொஞ்சம் கவனிங்க. எவர் எப்பொழுதும் உன்னுடைய திருநாமத்தை உச்சரிக்கிறார்களோ அவர்களுடைய துன்பங்கள் உடனடியாக விலகிவிடும். ஓ தூர்ஜடி அப்படின்ற ஒரு வார்த்தை. ஓ தூர்ஜடி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தூர்ஜடி அப்படின்னா ஜடாமுடி கொண்டவன் அப்படின்றது அர்த்தம். சோ தூர்ஜடி அப்படின்ற வார்த்தைக்கு பக்கத்துல நீங்க இதுக்கப்புறமா ஜடாமுடி கொண்டவரே அப்படின்ற ஒரு அந்த திருநாமத்தை சேர்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த பதிவுல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அப்படின்னு சொல்றேன். இது போல சாயிநாத ஸ்தவன மஞ்சரியில நிறைய வார்த்தைகளுக்கான அர்த்தத்தை இதுக்கப்புறம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. தொடர்ந்து ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமான அர்த்தங்கள் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்கும். பயன்படுத்திக்கிங்க, நோட் பண்ணிக்கிங்க. படிக்கும் பொழுது அதையும் சேர்த்து சொன்னா இன்னும் அழகுற சாயிநாத ஸ்தவன மஞ்சரி பாராயணம் இருக்குங்கிறத சொல்லிக்கிறேன். ஓம் சாய்ராம்.